வணக்கம், தங்கம் சாரீஸ்க்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். என்ன ஆஃபர் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வீடியோ பார்க்குற எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன். எல்லா சாரீ பற்றியும் வீடியோவும் நம்ம நிறைய போட்டிருக்கோம். ஸோ கலர்ஸ் மட்டும் நான் டக் டக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே, ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப சூப்பரான சாரீங்க. எல்லா சாரீலுமே வித்து ப்ளவுஸ் கண்டிப்பாக இருக்குது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் தான், நல்ல ஒரு ஆஃபரில் போட்டிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எந்த சாரீனாலுமே, எந்த சாரீ நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் மூணு சாரீ வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். நீங்கள் எந்த மூணு சாரியும் எடுத்துக்கலாம், எந்த மூணு சாரியும் எடுத்துக்கலாம், வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வேறு கொடுக்க போகிறோம். ஸோ ரொம்ப நல்ல ஒரு ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் நம்ம போடும்போதே நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர்லாம் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு நல்லாவே தெரியும் மார்க்கெட் ப்ரைஸ், இதோட ப்ரைஸ்லாம் என்னென்னு. இதை பார்க்க போனால் மூணு சாரீ வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்குறோம். எல்லாமே நானூற்றி ஐம்பது, ஐநூறு இப்படி சேல் பண்ண சாரீ கலெக்ஷன் தாங்க. இப்போ வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுவும் மூணு சாரீ. ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதெல்லாம் ரொம்ப சூப்பரான சாரீ. ஃபுல்லாக சில்வர் ஜரி வந்திருக்கும் உங்களுக்கு. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி செக்குடு டைப் தான். இது வந்து லினன் காட்டன் மெட்டீரியலில் இருக்குது. நீங்கள் டீச்சர்ஸ் யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி சாரீஸ்லாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ சாஃப்ட். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ள சாரீ கலெக்ஷன் தான். இப்போ எல்லாம் single piece one or two pieces இருக்கிறதுனால தான் நம்ம இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஆஃபர். எந்த மூணு சாரீனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கில் வேறு கொடுக்க போகிறோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஷிப்பிங் வந்து ஒரு நாற்பது ரூபா வரும். மற்றபடி தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொடுத்து நீங்கள் மூணு சாரீ, எந்த மூணு சாரீனாலும் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷனுங்க இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்லாம் மிஸ் பண்ணிவிடவே பண்ணிடாதீங்க.
எங்களுக்கு நல்லாவே ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. இந்த தீபாவளிக்கெலாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ என்கொயரிஸ் இவ்வளோ ஆர்டர்ஸ் வரும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அந்தளவுக்கு ரொம்ப நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி நாங்கள் சொல்லிக்கிறோம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொண்டு வர்றீங்க, அதை பார்த்தா சப்ஸ்கிரைபே பண்ணியிருக்க மாட்டீங்க. திரும்ப நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் சொல்லுவோம், மேம் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு. அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. ஸோ தயவு செஞ்சு வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் நீங்கள் கொடுத்த மாதிரி இருக்கும். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டு ப்ரைஸில் பெஸ்ட்டு குவாலிட்டி சாரீ கலெக்ஷன் நாங்களும் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. இப்போல்லாம் நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கி வியாபாரத்துக்கு கூட வாங்கிக்கிறீங்க. பல்க் ஆர்டர்ஸ்லாம் நிறைய வந்துகிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களோட வீடியோவை வந்து இந்த யூடியூப்காரங்க நாலு பேர் கண்ணில் கொண்டு காமிப்பாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டாக இருக்கும். தயவு செஞ்சு அந்த சப்போர்ட்டை பண்ணுங்கள். காசாக பணமா ஒரு லைட்டாக ஒரு டச் பண்ணிங்க அப்படின்னா எங்களுக்கு அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும். ஸோ இதனால் உங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் தான். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ எங்ககிட்ட நிறைய பேர் வாங்கி சேல் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கோம் நாங்கள். ஸோ நாலு பேர்கிட்ட விசாரிக்காமலாம் அவங்க எங்ககிட்ட வந்து வாங்குவாங்க. கண்டிப்பாக நாலு பேர்கிட்ட விசாரிச்சுப்பாங்க. எங்கே ரேட்டு கம்மியாக இருக்கோ அங்கே தான் வந்து அவங்க பல்க் ஆர்டர் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எங்ககிட்ட இப்போ நிறைய பேர் வாங்கிட்டுருக்குறாங்க. இன்னமும் நிறைய ஆர்டர்ஸ் வரணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதுக்கு உங்கள் ஆதரவு எங்களுக்கு வேணும். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கஸ்டமர்ஸ் தான் எங்களோட கடவுள் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் எல்லாருக்குமே வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இவ்வளோ கம்மி ப்ரைஸில் இவ்வளோ பெஸ்ட் குவாலிட்டியில் யாருமே வந்து கொடுக்க முடியாது. அந்தளவுக்கு நாங்கள் வந்து எந்த அளவுக்கு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கம்மி ப்ரைஸில் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு கொடுத்துட்ருக்குறோம். சிங்கிள் பீஸ் எடுத்தால் ரீட்டைல் ரேட்டுக்கும் பல்க் ஆர்டர் எடுக்கிறவங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸுக்கும் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் வேறு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இன்னமும் எங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸில் பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுக்க முயற்சி பண்ணுவோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த எந்த சாரீனாலுமே மூணு சாரீ எடுத்துட்டிங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்க போகிறோம். ஸோ நல்ல ஒரு சாரீ கலெக்ஷன். இதெல்லாம் மார்க்கெட் ப்ரைஸ் என்னென்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே சேல் பண்ண சாரீ. ஸோ இதெல்லாம் வெறும் இப்போ பார்ப்போன்னா வெறும் முந்நூற்றி சில்லற அந்த மாதிரி தான் வருது. அதுவும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வேறு வருது. ஸோ நல்ல ஒரு ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Okay, see you, bye.